கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளி அல்உம்மாபாஷா கோவையிலே மரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பிப்ரவரி பதினாலில் அத்வானி அவர்கள் கோவை வரும்போது அவரை கொல்ல வேண்டும் என்பதற்காக பதினெட்டு இடங்களிலே பொதுமக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள மருத்துவமனை, ரயில் நிலையம், இப்படி பதினெட்டு இடங்களில் குண்டு வைத்து ஐம்பத்தெட்டு நபர்களை படுகொலை செய்தும் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை ஊனமடைய செய்தும் பல நூறு கோடி சொத்துக்களை சேதப்படுத்திய அல்லுமா பாஷாவிற்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வழங்கியது. ஆயுள் தண்டனை பெற்ற அல்உம்மாபாஷா கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறையில் இருந்தவர், பெரோலிலே வெளிவந்தவர், ஆஸ்பத்திரியில் மரணமடைந்தார். இந்த மரணமடைந்த நிகழ்ச்சியை தமிழகத்திலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சீமான் அவர்கள் அங்கே இறப்பிற்கு அஞ்சலி செலுத்த சென்றவர் ஊடகம் வாயிலாக இந்த தேசத்திற்கு சுதந்திர போராட்டத்திற்கு போராடியவரை போன்று இந்த அல்லுமா பாஷாவிற்கு ஆதரவாக அவருடைய பேச்சு ஊடகங்களிலே இளைஞர்களுடைய மனதை பாதிக்கப்படைய செய்துள்ளது. அல்லுமா பாஷாவுடன் தொடர்ந்து தொலைபேசியிலே நான் தொடர்பு கொண்டு பேசினேன். அவருக்கு ஆதரவாக செயல்படுவேன். அவரை சிறையிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்கு அனைத்து ஆவணங்களை செய்வேன் என்று அவர் உறுதிமொழி இந்த ஊடகம் வாயிலாக வெளியிட்டுள்ளார். அவர் மீது இந்த மத்திய அரசு என்ஐஏ விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அதே போன்று விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த வன்னியரசு அவர்கள் அல்லுமா பாஷாவை சிறையிலிருந்து வந்தவுடனே உடனே சந்தித்துள்ளார். அவருக்கும் என்ஐஏ விசாரணை விசாரணை வலயத்திற்கு கொண்டு வர வேண்டும். கொங்கு கட்சியை சேர்ந்த தனியரசு பாஷா ஏதோ ஒரு பெரிய தியாகியை போன்று அவரை போன்ற நல்லவர் இல்லை, வல்லவர் இல்லை என்று புகழ் பாடியுள்ளார். இந்த நபர்களை எல்லாம் மத்திய அரசு கூர்ந்து கவனித்து இந்த தேசத்திற்கு பாதுகாப்பு பிரச்சனை இவர்களால் ஏற்படும், இவர்களை கைது செய்ய வேண்டும். இவர் தேச பிரிவினைவாதத்தை உருவாக்குவது, இந்த தேசத்தினுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசுவது, இது போன்ற செயலிலே ஈடுபட்டுள்ளனர். இவர்களுக்கு மீது என்ஐஏ விசாரணை வலயத்திற்கு கொண்டு வந்து முழுமையான விசாரணை எடுத்து சட்ட நடவடிக்கை இவர்கள் மீது எடுக்க வேண்டும் என்று இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாக மத்திய அரசை வலியுறுத்துகிறோம். கோவையிலும் தமிழகத்தின் தலைநகரான சென்னையிலே தாம்பரம் அல்லது பல்லாவரம் பகுதியிலே என்ஐஏ அலுவலகத்தை நிறுவி இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளினுடைய செயல்களை எல்லாம் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பாக மத்திய அரசை வலுத்துகிறோம், வலியுறுத்துகிறோம். தம் தமிழக அரசு இது போன்ற சின்ன சின்ன கட்சிகளை எல்லாம் வளர்த்து விடக்கூடிய சூழ்நிலையை இந்த அரசு செய்யக்கூடாது. இவர்களெல்லாம் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். இவர்களையெல்லாம் இந்த அரசு கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கும் எங்களுடைய வலியுறுத்தலை இங்கே கூறுகிறோம்.